அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இன்றைக்கி நாம் பார்க்க போ இன்றைக்கி நம்ம இந்த வளம் தரும் வசிஷ்டர் யூடியூப் சேனலில் நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா ஜீவகாருண்யம். எல்லாருக்கும் தெரிஞ்ச பேர் தான் ஜீவகாருண்யம்ன்றது. வடலூர் ராமலிங்க அடிகளார் சொன்ன வார்த்தை இது. ஏன்னா ஜீவகாருண்யத்துக்கு அவ்வளோ பெரிய மகத்துவம் இருக்குங்க. ஜீவகாருண்யன்றது தான் பேரின்ப திறவுகோல்னு சொல்லியிருக்காங்க. ஜீவகாருண்யன்றது இப்போது எல்லா உயிரினங்களுக்கும் சமமாக மதித்து நம்ம அதுக்கான உணவு வழங்குது, பாசத்தை காமிக்கிறது, நம்ம ம அக்கம் பக்கத்தில் இருக்கிற மனுஷங்கிட்டே நம்ம அன்பாக பேசுறது, பழைய நம்ம நடந்துக்கிற முறை அன்பாக இருக்கிறது, அதெல்லாம் நமக்கு ஜீவகாருண்யத்தில் சேரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ மொத்தம் நாலு யுகம் சொல்லுவாங்க. கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். இந்த மூணு யுகத்துலேயும் ஒவ்வொரு இதில் இப்போ இப்போ நடக்கிறது கலியுகம். கலியுகத்தில் கிருதயுகத்தில் பார்த்தீங்கன்னா தேவர்கள் ஒரு இடத்துல இருப்பாங்க, அரக்கர்கள் ஒரு இடத்துல இருப்பாங்க. திரேதாயுகத்தில் பார்த்தீங்கன்னா தேவர்கள் ஒரு இடத்துல இருப்பாங்க, அரக்கர்கள் வந்து வேறு நா நா நாட்டுக்குள்ளே அப்படியே இருந்த மாதிரி இருந்தாங்க. இப்போது பார்த்தீங்க துவாபர யுகத்தில் வந்து உறவு முறைக்குள்ளே இருந்தாங்க. தேவர்கள் அரக்கர்கள்னு அப்படி இருந்தாங்க. எண்ணத்தை சொல்கிறேன் நான், அப்படி இருந்தாங்க. ஆனால் இப்போ நடக்கிற இந்த கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா தேவர்களும் சரி அரக்கர்களும் சரி நம்ம உடம்புலே இருக்காங்க. அதுதான் நம்மளுக்கு நல்ல எண்ணம் தீய எண்ணம்னு சொல்கிற காரணமே. இப்போது நம்ம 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 சிந்திக்கிற நல் நற்சிந்தனை தான் நம்ம இறை உணர்வு தோன்றதும், நம்ம மற்ற மக்கள்கிட்ட அன்பை காமிக்கிறதும் உண்டான பிரதிபலிப்பே நம்ம முகத்தில் தெரியும். அதுதான் அழகத்தின் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்கிறது. ஒருத்தருக்கு தீய எண்ணம் இருக்குன்னா ஒரு முகமே காமிச்சு கொடுத்துரும். ஒரு திரைப்படத்தில் கூட சொல்லுவாங்க, ஐயா நான் பேசும்போது நான் உதத்தை பார்க்க மாட்டேன், அவங்க கண்ணை பார்ப்பேன்னு. ஏன்னா நம்ம கண்ணை காமிச்சு கொடுத்துறோம், அவங்க பொய் சொல்கிறாங்களோ உண்மை சொல்கிறாங்கன்னா. நம்ம சொல்கிற உண்மையும் பொய்யும் நம்ம கண்ணில் இந்த ஜோதிஷ ரூபமாக தெரியும் நம்மளுக்கு அங்கே. ஏன்னா இப்போது நம்ம இருக்கிறது ஒரு வாழ்க்கை தாங்க. சொல்லுவாங்க ஔவையார், அரிது அரிது மானிடரை மானிடரை பிரித்தல் அரிது, அதுவும் கூன் கூடு இது இல்லாமல் பிரித்தல் அரிதுன்னு. அவங்க அவங்களும் ஃபிசிக்கல் சேலஞ்சாக இருக்கவங்க சா சாதனை பண்ணுறாங்க போது நம்ம கிடைத்திருக்கிற அந்த மானிட பிறவை வந்து நன்மை பழைக்க பழைக்கிற அளவுக்கு யூஸ் பண்ணணும். நாலு பேருக்கு நல்லது செய்யணும். நம்ம முக்கியமாக நம்ம வேலையை நமக்கு உண்டான கடவுள் கொடுத்த நமக்கான வேலையை நம்ம பொறுப்பாக இது பண்ணி வீட்டில் பெரியவங்க அப்பா அம்மாவை மதிக்கணும், சகோதர சகோதரிகளை மதிக்கணும், அப்பப்போ உறவு முறைகிட்ட பேசிட்டு வரணும், மற்ற எல்லா விஷயத்தையும் ச சமம் பழகணும். இந்த ஏற்றத்தாழ்வு நான் எதுவும் குறிப்பிடுறதில்ல. இந்த அதுதான் இப்போது வள்ளலார் சொல்கிறது. அதுதான் ஜாதி மதம்க்கு அப்பாற்பட்டு நம்ம இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த கடவுள் நிலையை அடையிற இதுவே அந்த ஒரு இதுதான். ஏன்னா நம்ம எப்பேற்பட்ட பகவத்கீதை இருக்கட்டும், ராமாயணம் இருக்கட்டும், புராணம், பைபிள் என்ன வேணால் இருக்கட்டும், என்ன படித்தாலும் நம்ம அன்புன்றது இல்லை, மற்றவங்ககிட்ட பேசுறது நல்வொழுக்கம் இல்லைன்னா மொத்தமாக அழிஞ்சிரும் அது. ஏன்னா இப்போது நீங்கள் ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா கூட ராவணனுக்கு வந்து எக்கச்சக்க இது இருந்தது, அவங்களுக்கு உண்டான டேலண்ட்டு அதெல்லாம் இருந்தது. ஆனால் அவருக்கு இருந்த அந்த ஒழுக்கம் வந்து இல்லாதனால, தீய குணம் இருந்தனால தான் அவருக்கு அழிவே காரணமாக ஆரம்பிச்சிருது. என்னென்னா எப்பேற்பட்ட நன் தீய டேலண்ட்டு இதாக இருந்தால் கூட நம்மளுக்கு அந்த ஒரு ஒரு கெட்ட குணம் இருந்துட்டா போதுங்க, எல்லாமே அழிச்சிரும் அது. அதுதான் இப்போது சொல்கிறேன். இப்போ ஜீவகாருண்யம் பற்றி வருவோம். ஜீவகாருண்யம்ன்றது இப்போது அன்ன அன்னதானம் முக்கியமான ஆட்களுக்கு இது பண்ணுறது, ஏழைகளுக்கு தானம் கொடுக்கறது. இது படி இப்போ நம்ம தானம் கொடுக்கறது கூட இடது கை கொடுக்குறது வலது கைக்கு வலது கை கொடுக்குது இடது கை தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தானம் கொடுக்குறதே இப்படி செல்ஃபி எடுத்து நான் தானம் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ கோவிலுக்கு இது பண்ண உபயம் பண்ணால் கூட ஒரு சின்ன பொருள் கொடுத்தா கூட அதில் உபயம்னு போட்டு போடுறாங்க. அது எந்த பலன்னு எனக்கு தெரியல அது. ஏன்னா உங்கள் நீங்கள் எப்படிப்பட்டவங்கன்னு உங்களுக்கும் கடவுளுக்கும் தெரிஞ்சால் போதும். மனுஷங்களுக்கு தெரியணும், நீங்கள் அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணணுன்றது அவசியம் இல்லை. ஜீவகாருண்யம் வந்து இருக்க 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 உங்களுக்கு அந்த ஞான அபிவிருத்தி ஆகும். சரியை கிரியை ஞானம்னு சொல்லுவாங்க. இப்போ எப்படி வந்து ஸ்கூ நம்ம ஆரம்ப பள்ளின்னு படி ஸ்கூலில் படிக்கிறோம், அப்புறம் வந்து மிடில் கிளாஸ் இது பண்ணி வரோம் நம்ம ஒரு, அப்புறம் ஹையர் எஜுகேஷன் காலேஜ் ஆஃபீஸ் அப்படி வருது நம்மளுக்கு. ஏன்னா அதுக்கு என்ன படிப்படியாக தான் நம்ம அந்த அறிவு இது பண்ணோம். அதே மாதிரி தான் சரியைன்றது பகவானை பற்றி பாடுறது, க கிரியைன்றது யோகா சாதனங்களை பண்ணுறது, பகவான் பற்றின ஞானம், அடுத்த இது மனுஷங்களை பற்றி புரிஞ்சுக்கிறது அது ஒரு ஞானம். உலக விஷயமா இருக்கட்டும் ஆன்மீக விஷயமா இருக்கட்டும், அந்த ஞானத்தை நம்ம வளர்க்க வளர்க்க நம்மளுக்கு சுற்றி இருக்கிற எல்லாமே விஷயமும் நம்மளுக்கு தெரிய வரும் நல்ல இதுவாக. அது அதுக்கு என்ன சொல்லுவாங்க, அதுதான் அதிகாலையில் எழுந்துக்கணும்னு வள்ளலாரும் சொல்லியிருக்காரு. அதிகாலை சூரியனுக்கு முன்னாடி எழுந்து கொஞ்ச நேரம் கடவுளை தியானம் செய்யணும், இயற்கையை தியானம் செய்யணும். ஏ உங்களுக்கு எந்த டாட்டோ எங்கே வேணால் போவோம், அது எல்லாம் இது பண்ணி ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கொஞ்சம் உட்காந்து மெ மெடிடேஷன் மெடிடேஷன் பண்ணுங்கள். அது ரொம்ப நல்லது. அது உங்களுக்கு ஒரு மணி நேரம் பண்ண சொல்ல, உங்களுக்கு டைம் இருந்தால் ஒரு அரை மணி நேரம் ஏதோ ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பண்ணிங்கன்னா கூட அது நீங்கள் கொஞ்சம் இது பண்ணால் கூட சிறு துளி பெருவெள்ளம் மாதிரி தான் இது. நீங்கள் கொஞ்சமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணால் கூட உங்களுக்கு நல்ல இது கிடைக்கும். உங்களுக்கு அந்த நாளே அமோகமாக இருக்கும். அது நீங்கள் பண்ண பண்ண காலையில் சாயந்தரம் பண்ணணும். அப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு ஜீவனுக்கும் உள்ள அந்த காருண்யம் இருக்கணும். கருணை, காருண்யம் அதான் கருணைன்னுவாங்க. அந்த காருண்யம் இருக்கிறப்போ நம்ம நினச்சதெல்லாம் அடையலாம். உங்களுக்கு நீங்கள் அந்த இந்த போகணும், அங்கே போகணும், அந்த கோவில் போகணும், பரிகாரம் பண்ணணும், அந்த இதெல்லாம் இல்லை. உங்க எல்லாமே உள்ளுக்குள்ளே தான் இருக்குது. அதுதான் அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் சொல்கிற காரணமே அதுதான். உங்களுக்குள்ளே தான் அந்த நரகம் சொர்க்கம் எல்லாமே இருக்குது. நீங்கள் மற்றவங்க கிட்ட நல்லா நடந்தீங்கன்னா சொர்க்கம், இதே மற்றவங்க கிட்ட கெட்டது அவனுக்கு நினச்சி அப்படி பண்ணீங்கன்னா அங்கே நரகம் தான் அது அந்த இடம்.
ஸோ அதுதான் இப்போ நான் சொல்ல வந்து ஜீவகாருண்யம் வந்து. அதே மாதிரி இப்போது ஜீவகாருண்யம் இருக்க இருக்க உங்களுக்கு வாழ்க்கையோட புரிதல் வர ஆரம்பிக்கும் நல்லா. இப்போது உதாரணத்துக்கு சொல்ல போனால், இப்போது நம்ம ஒரு வண்டியில் ஏறி உக்காடுறோம், நம்ம டிரைவர்கிட்ட சொல்லி அங்கே போகணுன்னு சொல்கிறோம். நம்மளுக்கு அந்த ரூட்டு தெரியும், ஆனால் அவர் வேறு ரூட்டில் போகிறாரு. நமக்கு அந்த ரூட்டில் போகிறப்போ நம்மளுக்கு தெரியாது அங்கே என்ன பிரச்சனை இருக்குது அந்த ரூட்டில். டிரைவர் ஓட்டுறவங்களுக்கு தெரியும் அங்கே என்ன இருக்குது, இப்படி போனால் தான் இப்போ குறுக்கு இதில் சீக்கிரம் போய் சேர முடியும் நம்ம இடத்துக்கு, மற்றவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் நம்ம ஜா பயணிகளை ஜாகிரதையாக சேர்க்கணுன்ற ஒரு இதில் இருக்காங்க. அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கைன்ற இதில் கடவுள் நம்மளுக்கு சாரதியாக இருக்கார். அங்கே நம்ம நமக்கு இங்கே போகணும்னு நம்ம ஆசைப்படலாம், நம்ம பிளான் படி இப்படி போகணுமே நினைக்கலாம். ஆனால் எக்ஸிக்யூட் பண்ணுறது அது வேற எங்கேயோ போகிற மாதிரி தெரியும். ஆனால் கடவுளுக்கு அங்கே தெரியும் நம்மளுக்கு எந்த இடத்துக்கு கூட்டு போகணும் இவனை. இவ இப்போ நம்ம நினச்சிருப்போம் இந்த ரூட்டில் போனால் இப்படி வருமேன்னு. ஆனால் அது ஆல்ரெடி அவருக்கு என்ன தெரியும், இப்படி போனால் இவனுக்கு கெட்டது நடக்கும், இப்படி போனால் நம்மளை நம்பி வந்திருக்கான் கை விடக்கூடாதுன்னு. அதனால தான் மாமேகம் சரணம் ரஜன்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த இதில். ஸோ அந்த இதுதான் சொல்கிறேன் நான். ஜீவகாருண்யம் இருங்க, எல்லா வாழ்க்கையில் பல பல அற்புதங்கள் இருக்குது நிறையா. அதே மாதிரி இப்போது ஒரு யூடியூப் சேனல் எதுவாக இருக்கட்டும், ஒரு நற்கருத்து சொல்லும் போது அதுக்கு நம்ம இது கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நான் எந்த மற்ற வீடியோ பார்க்கலாம், நான் தப்பே சொல்லலை. நான் இப்போது சினிமா இதில் பார்க்கும்போது நிறையா லைக்ஸு கமெண்ட்டு, இவங்க பெருசாக அவங்க பெருசாக அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பேர் சொல்ல விரும்பலை, அப்படி சொல்கிறாங்க. அது நம்மளுக்கு வந்து எந்த விளைச்சல் எந்த பிரயோஜனம்னு நம்மளுக்கு தெரியல. சந்தோஷத்துக்கு ஓகே, அந்த இது அதெல்லாம் நிரந்தரம் இல்லை. நான் அதெல்லாம் கொஞ்சம் பொழுதுபோக்காக வேணால் பண்ணலாம். ஆனால் நிரந்தரமானதுக்கு எதுவோ கருத்து எதுவோ அது இது. இப்போ வள்ளலார்லாம் மரணமில்லா பெருவாழ்வு, அவங்க பிறப்பே இல்லை அவங்களுக்குலாம், அந்த அளவுக்கு முக்தியை நல்லா அடைஞ்சிருக்காங்க, அப்படி இருக்காங்க. இவங்க சில பேர் வந்து இப்போ இங்கே இருக்கிறவங்க பிறந்து பிறந்து இறக்குறவங்க பேச்சை கேட்க போறீங்களா, இல்லை வந்து மரணமில்லா பெருவாழ்வு சொன்ன மகான்கள் அவங்க வாயால் உதித்த அந்த தேவாமிர்தமாக உதித்த அந்த வார்த்தைகளை கேட்க போறீங்களா? அது உங்கள் கையில் தான் இருக்குது. நான் இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய ஷேர் பண்ணுங்க, மக்களுக்கு நல்லதை பரப்புங்க. இப்போது இன்னும் இப்போது போக போக எப்படியோ இதுவாக இருக்குது யுகமே, அதனால பக்தி வளரணும் நல்லா. நம்மளுக்கு யாரையும் பக்தியும் மனிதமும் இருந்தாலே போதும், வாழ்க்கையில் எந்த குறையும் இல்லைன்னு சொல்லி ஜீவகாருண்யம் கடைபிடிங்கள். உங்கள் வாழ்வில் எல்லோருக்கும் நன்றாக நல்லது நடக்க எல்லோரும் எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க என்று சொல்லி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.